வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகான்னு வரவேற்கிறேன். 11/8/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு வீடியோ போடுறேன். வாங்க, அருமை மாடுக 6 மாடு விற்பனை. 6 மாடுல சென மாடும் இருக்குது, பழைய மாடும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது பெரிய மாடுங்க. நம்ம விற்றாலும் விற்கலினாலும் அண்ணு கண்ணாடு ரேட்டு குறைச்சி தான் வீடியோ போடுவோம்னு நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். மாடு கடித்தூரில் எப்போ போனாலும் இருக்கும்னு உடனே கிளம்பி வந்துட வேண்டாம். வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்க. இது விலையெல்லாம் குறைச்சிட்டேன். இப்போ 39 ரூபா போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு மாடு கறவையே ஒரு 3 3.5 வந்துருச்சுங்க. பாலெல்லாம் 3 3 இப்போ உறுதியாக கறக்குது. இன்னும் கறவை கூட்டிகிட்டே இருக்குது. அண்ணு கண்ணாடு அண்ணு கண்ணாடு கறவை நல்லா தீனி தண்ணி இருக்குதுங்க. தீனி என்னால் மனசார சொல்கிறேன், வயிற்றுக்கே இது கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு தண்ணி அரைமா 5 குடமாக ஊற்றி காட்ட முடியுங்க. ஒரு 2.5 குடமாட்டம் ஊற்றினா அரை வயிறாக தெரியுது. வைக்க பிழுத்த கொடி பக்குவம் பண்ணிங்கன்னா நல்ல முதலாய்க்கு ஒரு மூட்டை பருத்தி புண்ணாக்கு, அன்னக்கிளி புண்ணாக்கு வெடியால் அறக்கலாம், பொழுதோட அறக்கலாம் போட்டால் போதும். இடையில ஒரு தடுத்துன்னா போதும். அதுக்கு வகுத்துக்கு நல்லா கறக்கு. மாடு நல்ல பெருவெட்டுங்க. போட்டாவில் எப்படி தெரியும் தெரியல. மாடு நல்லா பெருவெட்டு. கொண்டு போய் நீங்கள் பக்குவமாக கறக்கலாம். அருமையான மாடு, ஃபஸ்ட்டு மாடு. கொண்டு போய் நீங்கள் துன்பம் இல்லாமல் அருமையாக வச்சு 10 ஈத்து கறக்கிறதெல்லாம் 1 ரூபா 70 ரூபாய்க்கு வாங்குற மாடுக்குதே. உங்களுக்கெல்லாம் நான் கம்மியாக தான் தர்றேன், மின்பின் பண்ணி தர்றேன். அடுத்து ரெண்டாவது மாடு மொட்டை மாடு. நிறைய கேள்வி இருந்ததுங்க. கேள்வினா நம்ம வாங்குற காசுக்கு கட்டுப்படி ஆகாமையே இருந்தது. இதுங்கிற 3 லிட்டர் அனுசரித்து வந்துருச்சு நேராக. இப்போ அன்னைக்கு பார்க்குறதுக்கு இந்த மொட்டை மாடு இன்றைக்கி பாருங்க, ரெண்டே நாளத்து தண்ணியில் என்கிட்ட மாடு எப்படித்தே இருக்குதுன்ட்டு. வச்சு புல்லு மாடு தீவன தண்ணி தவிர எதுவுமே கிடையாது. மேதீவனம் வேறு இதெல்லாம் வாங்குறது அந்த சூழ்நிலை சந்தர்ப்பத்தை போல். மொட்டை மாடு அருமையான மாடுங்க. ஒரு 3 ஈத்து இருக்குது. கொண்டு இதையும் நீங்கள் வேணும்னா சந்தோஷமாக கறங்க. இது விலையெல்லாம் குறைச்சிட்டேன். மொதல் போடுற விலை வேறு, இப்போ போடுற விலை 29,000க்கு உங்களுக்கு நான் தர்றேன். கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். நிறையா பேர் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போடுறத தொடர்ந்து பார்க்குறாங்க. பாட்டு நான் உடனே கிளம்பி இப்போ வர்றேன், காலையில் வர்றேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் வர்றப்போ வாங்க, ஒன்றும் தப்பு இல்லை, ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வந்தீங்கன்னா நீங்கள் கேட்குற மாடே இருக்கும்னு சொல்ல முடியாது. வேறு மாடு ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொண்டு வாங்க. ஆனால் எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. இந்த மொட்டை மாடுமே அருமையான மாடு தான். சுழி கொஞ்சம் மின்னுக்கு தள்ளி இருக்குன்னு ஓட்டிருப்பேன். அது உண்டானது சொல்லிடுவனுங்க. நம்ம வியாபாரம் எப்படிங்கன்னா 2 நாளைக்கு விற்காம இருந்தாலும் அதோட சேர்த்து சொல்ல மாட்டேன். அதில் என்ன மறுக்கா அந்த 2 நாள் கண்டுபிடிக்கிறோமோ அதை சொல்லிடுவேன். அப்படி வியாபாரம் தான் நம்மளுது. அது விற்றாலும் விற்கனாலும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு. இது நல்ல மாடு பெருவெட்டுங்க. செனை ஒரு 4 ஈத்து இருக்கு மாடு. சர்வசாதாரணமாக கண்ணு போட்டுச்சுன்னா, இது ஒரு நான் விலை கிடச்சி வாங்கியிருக்கிறேன். கண்ணு போட்டுச்சுன்னா குறைஞ்சது இந்த 17 லிட்டர் 18 லிட்டருக்கு விடாது. ஒரு கொம்பு மொதவே முறிஞ்சிருக்குதே, நான் காமிக்கிறத முறிஞ்சு காஞ்சு வந்துருச்சு. அதனால் அதை ஒன்றும் நீங்கள் பில் பண்ண வேண்டியதில்லை. மாடு நல்லா பெருவெட்டு, விலை 30,000, 7.5 மாதம் செனை, கறவை என்கிட்ட வந்து விட்டுருக்கிற 7 மாதம். இன்னும் நீங்கள் 70 நாள் அதிகபட்சம் மீறின 75 நாள் மேய்க்கிறதே வேண்டியதில்லை. அந்த மாதிரி நல்ல கறவை கற கொண்டு போய் கறங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பருத்தி விதையை வைக்கிறனால வைக்கலாம். இல்லை இதுக்கு ஒரு பொடி இருக்குது. இப்போ பார்க்குற இருங்க, ஸ்க்ரீனில் போட முடியுமான்ட்டு. இந்த பொடி பார்த்தீங்கன்னா இதை மொதவே வீடியோ போட்டுருக்கிறேன். சென மாட்டுக்கு மட்டும்தான் மெடிக்கலுக்கு காமிச்சு வாங்கன்னு. நீங்கள் வாங்குறவங்க கேட்டிங்கனாலும் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறேன். சென மாட்டுக்கு மட்டும் காலையில் ஒரு பொடி, ஒரு நாளைக்கு ஒரு பொடி போட்டால் போதும். பருத்தி கொட்டை சும்மா ஒரு காக்கில் வச்சுட்டு அது ஒவ்வொரு பொடி போட்டிங்கன்னா சூப்பராக ஆக்கி. ஒரு பாக்ஸு 400 ரூவா, 450 ரூபா வருது இந்த பொடி. ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று போட்டிங்கன்னா அப்படியே இளங்கன்னாயிரு. எந்த வையமோ தப்போ வைக்கப்புல் பாருங்கள், அந்த தூசிக்கு என்ன அளவு இழுக்குதுன்னு. வைக்கப்புலெல்லாம் அரைக்கட்டு திங்கி. இப்போ நானெல்லாம் ஒரு லிமிட்டிலே வச்சுருப்பேன். எந்த மாட்டையும் உடனுக்குடனே ஏற்ற மாட்டேன். விலை 30 ரூபா. 7.5 மாதம் செனை, 7 மாதம் மணியும் கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. செக் பண்ணிவிட்டு இந்த தூசி துப்பு வைக்கப்புலுக்கு கீழே கிடக்கிறதுக்கு என்ன பாடுபடுதுன்னு பாருங்க. அப்படி தீவனம் தண்ணி ஒரு சூட்டி. இல்லாட்டி நான் வாங்கவும் மாட்டேன், வாங்கி கொடுக்க மாட்டேன். கொண்டு பக்கம் பண்ணுங்க. இந்த பொடி கிடச்சினாலும் உங்களுக்கு தாராளமாக பார்க்குறேன் ஸ்க்ரீனில் வருதான்ட்டு. அந்த பொடி ஒரு பொடி ஒரு பொடி ஒரு நாளைக்கு போட்டு பருத்தி கொட்டை ஒரு அரை கிலோ தின்னுச்சிங்கன்னா மாடு வந்து அது சைனிங்கே மாறிடுது. மூணாவது மாடு செனை. இந்த ஒன்று தான் உறுதியான செனை இந்த 6 மாட்டில். பாக்கி எல்லாம் இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கும், இல்லைனாலும் இல்லை. அன்னைக்கு போட்ட மாடாட்டவே தெரியும், ஆனால் அது கிடையாது. நீங்கள் அதை குழப்பிக்கவே வேண்டாம். இது காம்பு நல்லா பெருங்காம்பு, கறந்த மடி. இன்றைக்கி உங்களுக்கு பிடிக்காது, நாளைக்கு மடியோடு எடுத்து போடுறேன் பாருங்கள். எல்லா பேரும் இந்த மாட்டுக்கு தான் கூப்பிடுவாங்க. நாலாவது மாடு இது. வித்தாசினாலும் நான் வித்தாசி எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு என்ன தகவலோ உண்மை உண்மை உடனுக்கு உடனே சொல்கிறேன். நாலாவது மாடு 25,000 ரூபா. நீங்கள் கண்டிப்பாக வந்து 3, 3.5க்கு வச்சுக்கோங்க பால். 5 வரைக்கும் வரும் பால் கூடு. அளவான கிடையாது தானுங்க. ஒரு 3 ஈத்து அதிகபட்சம். சுழி சுத்தமான மாடுங்க எல்லாமே நான் போட்டது. இன்றைக்கி இந்த 6 மாட்டுலேயும் சுழி சுத்தம் தான். அந்த மொட்டை மாடு ஒன்று தான் கொஞ்சம் மின்னுக்கு தெளி இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன். அது வந்து வாங்குறவங்க அசவு சேருன்னு சொல்லி சேருவாங்க, அசவு தான் சேரும்பாங்க, சேராதும்பாங்க. அது ஒரு வாக்குவாதமே நம்ம தேவையில்லை. சுழின்னு பார்க்காத கொண்டு போய் நல்ல முறையாக கறக்கலாம். இது மற்றால எந்த மாடு எந்த சுழியும் இல்லை. இதுவும் பார்த்தீங்கன்னா கறந்தாச்சு. இது வீடியோவே எடுக்க வேணாம்னு கட்டியிருந்தேன். சரி இருந்தாலும் போடலாம், அப்புறம் நாளைக்கு மடியோடு வேணால் போடலாம் அப்படின்னு போட்டு போட்டிருக்கிறேன். இது வேணுனாலும் கொண்டு வாங்க. அஞ்சாவது மாடு 25,000 ரூபாய் இது விலை. பல்லு சேர்ந்தும் சேராமல் புதுவாய். இது காம்பு கறக்கிறதுக்கெல்லாம் பெரிய காம்புங்க, நல்லா கறக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இளஞ்சனையாக கருங்கைக்கு இருக்குமே நம்ம தெரியல. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 25 ரூபா. அதை எத்தனாவது மாடு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு. எனக்கு கணக்கு பண்ணி நீங்கள் எத்தனாவது மாடுன்னு கேட்குறீங்களா? கரெக்டாக சொல்லுவேன். அஞ்சாவது மாடு, அஞ்சாவது மாடு, நாலாவது மாடு சென மாடு, மூணாவது மாடு அந்த மூணாவது மாடு சென மாடு, நாலாவது மாடு செவலை சட்டை, அது கரெக்டாக காட்டுறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது மாடு மொட்டை மாடு, மூணாவது மாடு தான் சென மாடு, நாலாவது மாடு அந்த செவலை சட்டை. வீடியோ ஓட்டி ஓட்டி இங்கிட்டு பின்னாடி தள்ளியும் கூட பார்த்துக்குங்க. இது 6 பல் கெடேரி. எத்தனையோ ஆறாவது மாடு. கறவை 3 3 தாராளமாக வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இதுவும் கம்மியாக தான் போட்டிருக்கு, 27,000 தான். கண்ணு குட்டி ரேட்டு தான் போட்டிருக்கிறேன். 6 பல், ரெண்டு சைடுமே சின்ன பல் நிற்குதுன்னு சேர்ந்து சேராமல். இதையும் கொண்டு நீங்கள் 10 ஈத்து வச்சு கறக்கலாம். குணம் குறிக்காத சரி கறந்து ஒரு வீடியோ போடலான்னு போட்டிருக்கிறேன். இது மாதிரி நான் கொண்டு வாங்க, இளஞ்சனையாக இருக்குமா என்னமோ அது தெரியல. அதில் கரை குணம் தாயமெல்லாம் பக்குவமாக இருக்குது. கொண்டு போய் தாராளமாக கறந்து வேணுங்கிறவர்கள் தொடர கொண்டு போய் பக்குவமாக கறந்து பண்ணை லாபத்தை செய்க்கி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். 6 பழுத்த நல்லா இன்றைக்கி பார்க்க அப்படி இருக்கும்னு மடியோடு எடுத்து போகிற மாடு உங்களுக்கு நல்லா தெரியும் பார்க்க வெட்டுக்குன்னு. 27,000 தான் போட்டிருக்கிறேன். 6 பல் கெடேரி. நல்லா மாட்டுக்கு போல தான் விலை. சென மாடெல்லாம் பார்த்தீங்கல்ல 30 ரூபாய்க்கு போட்டிருக்கிறேன். நல்ல பெருவெட்டு. அப்படி உங்களுக்கு 6 மாட்டில் எது தேவையோ, 3 மாடு வேணுமா கொண்டு போய் கட்டிக்காரங்க, 2 மாடு வேணுமா கொண்டு போய் கட்டி புலம்பக்கூடாது. மாட்டு வியாபாரத்தில் ஒன்று மட்டும் புலம்புனோம்னா ஆகாது. உடனுக்குடனே காசு டக்குன்னு பொருள் பிடுங்குற மாதிரி பிடுங்க முடியாது. ஒரு நேரம் நம்மளுக்கு மாட்டுக்கு போயிட்டாலும் ஒரு நேரம் நம்மளுக்கு கிடைக்கும். என்கிட்ட வாங்குற மாடுகளை அடுத்த இதுக்கு ஜாம் ஜாம்னு செய்க்கி. அது வரைக்கும் பொறுமையாக பார்த்து Radhakrishnan Farms-ஐ லைக்.